வணக்கம், நான் டாக்டர் ஜெயக்குமார், நுரையீரல் சிறப்பு மருத்துவர், psg hospitals. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேச போற பேர் வந்து ஆஸ்மான்னு சொல்லுவாங்க. ஸோ இது குறித்த நிறைய தகவல்கள் தெரிவிக்கணும். முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம இங்க பகிர்ந்துக்கலாம். ஆஸ்மான்றது ஒரு ஒரு வகையான சுவாச குழாய் நோய். அதுல வந்து மெயினா நம்ம பார்க்க வேண்டியது அந்த சுவாச குழாயில வந்து வீக்கம் ஏற்படுது. அந்த வீக்கத்துக்கான காரணம் அலர்ஜினால ஏற்படுது. சில டைம் அலர்ஜி இல்லாமலும் அது ஏற்படலாம். உலகெங்கும் நிறைய கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு லட்சத்திலேருந்து ஐந்து லட்சம் வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆஸ்மானால மட்டும் இறக்குறாங்க. ஆஸ்மா வந்து சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா பாதிக்கலாம். இதுல முக்கியமா வந்து நம்ம பார்க்க வந்து அறிகுறிகள் வந்து அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அறிகுறிகள். அது வந்து மருத்துவரால மட்டும்தான் சரியா கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுல வந்து முக்கியமான நம்ம எல்லாருக்கும் காமனா நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய காமனான அறிகுறிகள் வந்து ரொம்ப நாள் இருமல், அதாவது நாள்பட்ட இருமல்னு சொல்லுவாங்க. அந்த இருமல் வந்து இரவுலையும் விடிய காலையிலையும் நிறைய இருக்கும். மற்ற டைம்ல, அதாவது சூரிய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் இருமல் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு ஆஸ்மாவோட ஒரு ஒரு சிம்டம். பிளஸ் வந்து இது கூட வந்து நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு இறைப்பு, அதாவது வீசிங்னு சொல்லுவாங்க, சத்தம் வரும், விசில் அடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் வரலாம். ஆஹ் நடந்தா மாடிப்படி ஏறினா ஆஹ் மூச்சு வாங்குறது, இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு சில இது. இது கூட வந்து மற்ற சிம்டம்ஸ் இருக்கலாம். அதுல முக்கியமா வந்து நம்ம பாக்குறது வந்து தோல் பிரச்சனைகள், அதாவது அரிப்பு, தடிப்பு, வீங்கிறது, ஆஹ் காரணமே இல்லாம திடீர்னு தடிச்சுட்டு வீங்கிரும். அதே மாதிரி நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து இந்த நேசல் அலர்ஜி சொல்லுவாங்க, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சொல்லுவாங்க. அந்த சிம்டம்ஸ் வந்து தும்மல், மூக்கடைப்பு, அந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். டாக்டர் அணுகுனாதான் கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அது மாறுபடலாம். தரவா வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பேஷண்ட்டுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டாக்டர் கிட்ட பேசும்போது டாக்டர் வந்து முறையா கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. கூடவே வந்து ஃபேமிலி, அதாவது யாராவது ஃபேமிலி மெம்பர்ஸ் வேற யாருக்காவது இதே மாதிரி அலர்ஜி தொந்தரவுகள் இருக்கான்றதும் அவங்க வந்து அந்த அந்த ஹிஸ்டரியில கேட்பாங்க. அது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அது கூட வந்து ப்ராப்பரா எக்ஸாமின் பண்றது, ஏதாவது எக்ஸாமினேஷன் அதாவது செக் பண்ணும்போது வந்து மருத்துவருக்கு சில தகவல்கள் கிடைக்கலாம். இது கூட வந்து ஸ்பைரோமெட்ரி, அதாவது நுரையீரல் சிறப்பு பரிசோதனைன்னு ஒன்று இருக்கு. அது பண்ணும்போது அதுலயும் நமக்கு அந்த ஆஸ்மாக்கு உண்டான எவிடன்ஸ் வந்து கிடைக்கலாம். இது வந்து எல்லாத்தோட காம்பினேஷன் தான். ஒன்று மட்டும் தனியாக வச்சு நம்ம டயக்னோஸ் பண்ண முடியாது. அதனால ஹிஸ்ட் அதாவது ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி, முறையான பரிசோதனை, அது கூட வந்து ஸ்பெஷல் டெஸ்ட் இந்த மாதிரி சொன்னது. இது கூட வந்து சில டைம் பிளட் டெஸ்ட்டும் எடுப்பாங்க. எக்ஸ்ரே யூஸ்வலாக தேவைப்படாது. பட் எக்ஸ்ரே எடுக்கிறது வந்து பிற காரணங்கள் ஏதாவது இருந்தான்னு பார்க்கறதுக்காக நம்ம எக்ஸ்ரே எடுக்கிறோம். இதுக்கான சிகிச்சை முறைகள்னு பார்க்கும்போது வந்து நம்ம எப்படி வந்து கண்ணுல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம லோக்கலா கண் டிராப்ஸ், அதாவது ஐ டிராப்ஸ் போடுறோமோ, அதே மாதிரி தோல்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து தோல்ல வந்து ஸ்கின்ல வந்து ஆயின்மெண்ட் அப்ளை பண்றோமோ, அதே மாதிரி நுரையீரல் சுவாச குழாய் பிரச்சனைன்றதுனால சுவாசம் மூலமாவே மருந்து கொடுக்கறது தான் கரெக்ட். இன்ஹேலர் மூலமா நம்ம தரோம். இன்ஹேலர்ல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம பார்க்கும்போது இன்ஹேலர் ட்ரீட்மெண்ட் தான் வந்து சேஃபஸ்ட் ட்ரீட்மெண்ட். இதுல வந்து நமக்கு வந்து டோஸ் வந்து ரொம்ப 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 குறைவு. நம்ம வாய் வழியா மாத்திரை உட்கொண்டா அது போய் ரத்தத்துல கலந்து அதுக்கப்புறம் தான், அதாவது மூளை மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நுரையீரலுக்கு போகும். ஆனா இன்ஹேலர் முறை தான் வந்து டைரக்டா நுரையீரலுக்கு போகும்போது அந்த ரத்தத்துல கலக்காததுனால சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது பக்க விளைவுகள் இல்லாத ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அது வந்து இன்ஹேலர் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ இன்ஹேலர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஒன்னே ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியது, டாக்டர் சொல்ற மாதிரி கரெக்டா அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். அந்த முறையை வந்து கரெக்டாக எடுக்கணும். அதே சமயத்துல இன்ஹேலர் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வாய் வந்து கொப்பளிக்க சொல்லுவாங்க மோஸ்ட் ஆஃப் the time, எல்லா டைமும். அதை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா எந்த சைடு எஃபெக்ட் இருக்காது. அதே சமயத்துல நல்ல பெனிஃபிட் இருக்கும். பேஷண்ட் வந்து கம்ஃபர்டபுளா இருப்பாங்க, நார்மலா வாழலாம். ஆஸ்மா ஆக்ஷன் பிளான்னா நமக்கு வந்து இப்போ மருந்து வகைகளை வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து கண்ட்ரோலர்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து ரிலீவர்னு சொல்லுவாங்க. நிறைய பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரிலீவர் ட்ரீட்மெண்ட், அதாவது அவசரமா எடுக்கிற ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் பண்ணுவாங்க. லாங் டேர்மா, அதாவது திரும்பவும் நமக்கு ஆஸ்மாவோட தொந்தரவுகள் வராம இருக்கிற மாதிரி யூஸ் பண்ற அந்த கண்ட்ரோலர் தெரப்பியை வந்து விட்டுடுவாங்க. இதை வந்து நம்ம ஆஸ்மா வந்து நம்ம வந்து செல்ஃப் மேனேஜ்மெண்ட் பிளான்னு ஒன்று இருக்கும். கண்ட்ரோலர் நம்ம கண்ட்ரோலர் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட்றதை ரெகுலரா எடுக்கணும். அந்த ரிலீவர்ன்ற ட்ரீட்மெண்ட்டை வந்து தேவைப்பட்டால் எடுக்கணும். ஸோ இப்போ ஆஸ்மா செல்ஃப் மேனேஜ்மெண்ட் பிளான்னா நம்ம வந்து அதில் வந்து நம்ம பீக் எக்ஸ்பிரேட்டரி ஃப்ளோன்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து பேஷண்ட் கிட்டேயே கொடுத்து வீட்டிலேயே மானிட்டர் பண்ண சொல்லுவோம். பேஷண்ட்டுக்கு தொந்தரவும் இல்லாதப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து ஒரு கைட்லைன் வேல்யூ மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து எவ்வளோ குறையுதுன்றதை பொறுத்து நம்ம பேஷண்ட் கிட்ட சில அட்வைஸ்கள் சொல்லுவோம். அந்த அட்வைஸ்க்கு ஏற்ற மாதிரி பேஷண்ட் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே டாக்டரும் பேஷண்ட்டும் உட்காந்து பேசினாதான் நடக்கும். இது வந்து நம்ம மருந்து கடைகள்லையோ இல்லை வந்து நாலேஜ் இல்லாத வெளியே வேற எங்கேயாவது போய் யார்கிட்டயாவது கேட்டாத அதை பத்தி சொல்ல வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால முறையான செல்ஃப் மேனேஜ்மெண்ட் பிளான் அது தேவைப்படும் அப்படின்னா அது கண்டிப்பா டாக்டரால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால மருத்துவருக்கு அணுகி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.